இன்னைக்கு வந்து இப்போ மச்ச சாஸ்திரத்தை பற்றி பார்க்கணும் இல்லையா? கீழ் உதட்டில் உட்புறம் மச்சமுள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அதாவது கீழ் உதட்டில் உட்புறமாக மச்சம் இருப்பது வந்து பெண்களுக்கு ஓரளவு நல்ல அமைப்பு. அனாதை இல்லங்கள், சமூக நல சங்கங்கள் போன்றவற்றிற்கு நன்கொடை அளிக்கக்கூடிய ஒரு மனநிலை உடையவர்கள். அடிக்கடி அவங்களுக்கு நன்கொடை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். சமூகத்தில் வந்து இவங்களுக்கு வந்து மிகுந்த செல்வாக்கும் புகழும் உண்டாகின்றது. அவங்களும் வந்து சில பெருமைக்காக மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். சிலர் பெருமைக்காக செய்வாங்க, சிலர் ஆத்மார்த்தமாக உதவி செய்வார்கள். டோட்டலாக வந்து கீழ் உதட்டின் உட்புறமாக மச்சம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வே உதவி தான தர்மங்கள் வந்து அதிகம் செய்வார்கள்.